வெறுவு வேணுமோ, வெறுவு வேணுமோ, வெறுவு வேணுமோ, வெறுவு வேணுமோ?
இந்த வரவு வைக்கிற பிள்ளை எங்க வா.
இந்த வரம்மா.
என்ன வரவு? நாட்டு வரவா சவுக்க வரவா?
சவுக்க வரவு தாம்மா.
இப்படி யாருக்கு?
கையை பிடிச்சி இறக்கி வைங்கம்மா, ஒண்டியாக செய்ய முடியாதும்மா.
ஓ அப்படியா? என்னடி பிள்ளை இவ்வளோ வெயிட்டா இருக்கு? ஈர வரவா? ரொம்ப ஈரமா இருக்கு.
ஏம்மா இத்தனை நாளாக மழை பெஞ்சிக்கிட்டே இருந்துச்சுலம்மா, ஈரமாத்தமாக இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் காய வச்சுக்கிட்டா சரியாக வந்துடும்மா. ஒரு நாளைக்கு காய வச்சா போதும்.
அம்மா கட்டு என்ன விலை?
இதில் ரெண்டு மூணு கட்டு இருக்குமா, ஒன்றா வச்சு கட்டியிருக்கேன். ஒரு கட்டு நூறுரூவாம்மா.
என்ன ஒரு கட்டு நூறுரூவாவா? என்னடி பிள்ளை இப்படி சொல்ற? ராக்காயி வரவா வந்திருக்கு? ஆமா முக்காயி, வேணுமா? மூணு நாலு கட்டு உள்ளாரே வச்சு எல்லாத்தையும் ஒன்றா கட்டியிருக்கான். கொஞ்சம் ஈரமாக தான் இருக்கான், மழையில நனைஞ்சு போயிருக்கு போருக்கு.
ரொம்ப ஈரம்லாம் இல்லைம்மா. ஒரு நாளைக்கு வெயிலில் போட்டேன்னா சரியாக பட்டு விட்டு காஞ்சிடும். நல்லா வருவோம்மா, நல்லா வரவு, சவுக்க வருவோம்மா.
ஆமா ஒரு கட்டு எவ்வளோ? எத்தனை வரவு இருக்கும்?
ஒரு கட்டில் பத்து வரவு போல இருக்கும்மா, நூறுரூவாம்மா.
என்னடி இது பத்து வரவு போல இருக்குங்குது, இது போய் நூறு வாங்குற? அதை தான் நானும் கேட்டுட்டு இருக்கேன்.
ஏம்மா சவுக்க வரவுலாம் காசு கூட தானம்மா, காட்டு கருவெல்லாம் கொஞ்சம் கம்மியாக, அதையும் போய் வெட்டுன்னு. இதை நாங்கள் போய் விலைக்கு வாங்கிட்டு வரோம்மா. அதை அந்த காட்டு கருவை போய் வெட்டிட்டு வரணும், இது விலைக்கு வாங்கிட்டு வரேன்.
அதுக்குன்னு பத்து வரவு நூறு வாங்குற? ரொம்ப அநியாயமாலாம் இருக்குது. அநியாயமாக தான் சொல்கிற வேலை.
வேண்டாம் வாங்கிக்கோங்கம்மா, இல்லாட்டினா வேணா விடுங்கம்மா, வேற எங்கேயாச்சும் போய் வியாபாரம் பண்ணுறேன்.
என்ன அதுக்குள்ளே இப்படி சொல்கிற? புஷ்கண்டு இப்படி பேசிட்டே இது இது நாங்கள் அதெல்லாம் பேசிகிட்டு இருக்கோம்ல. ஏ ராக்காயி மூக்காயி என்னடி பேசிட்டு இருக்கீங்க? விரவா விற்கிது? அடுப்புக்கு விரவம் தான் இல்லை, வந்திருக்கு இருக்க விரவு. ஆமாம் விரவு வந்திருக்கு. ஆனால் நீ உடனே எடுத்து அடுப்பெல்லாம் வச்சு எரிக்க முடியாது. இது ரெண்டு நாளைக்கு காயினும் இருக்கு. காயினுமா ஈரம் வர வத்திட்டு வந்திருக்கு. ஆமாம் ஒரே ஈரமாக இருக்கு.
அம்மா ரொம்பலாம் ஈரமா இல்லைம்மா, நீ வர ஒரு நாளைக்கு வெயிலில் போட்டால் போதும்மா, பட்டு விட்டு காஞ்சிடாம்மா, ஈரம்லாம் இல்லைம்மா.
ஈரம்லாம் இல்லை, ஒரு நாளைக்கு வெயில போட்டால் போதாங்குது. இப்போ உடனே அடுப்பு எரிக்க விரவு இல்லை. அதுக்கிட்ட போய் வாங்கணுமே கடையில் போய். இந்த பார்த்தா இந்த பொண்ணு கொண்டுட்டு வந்திருக்கு. இது வேண்டாம் ஒரு நாளைக்கு காய வர பொண்ணுங்குது. ஒரு கட்டு என்ன விலை? கட்டு விலையை கேளு, பயந்துடுவேன். அப்படி என்னடி கட்டு விலை பயந்துடுற மாதிரி பயப்படுற மாதிரி அப்படி என்ன விலை சொல்ல போகுது?
அம்மா பயப்படுற மாதிரிலாம் விலை சொல்ல மாட்டேம்மா. இது மூணு நாலு கட்டு இருக்குமா உள்ளார, பத்து விரவு போல இருக்கும் ஒரு கட்டில், நூறுரூவாம்மா.
இப்போ எப்படி இருக்கு? பெஞ்சிட்டியா? சொரையன் தூக்கி போட்டிருக்கமே. அப்படிதான் சொல்லுது. பத்து வரும் நூறுரூவாவா?
என்னம்மா இப்படி பயப்படுறீங்க? பத்து வரவு உண்டா சவுக்க வரவு இல்லைம்மா. ரெண்டு ரெண்டா நீங்கள் பொழந்துக்கலாம். பொழந்து அடுப்பு எரிக்கலாமா? ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு எரிக்கலாம்.
ஆ பத்து பதினஞ்சு நாளைக்கு எரிக்கலாமா? நீ வேற பொசுக்கு பொசுக்குன்னு எரிஞ்சு போயிடும். பத்து பதினஞ்சு நாளைக்கு எரிக்கலாமா? அதுக்குன்னு என்ன பத்து வருவா நூறுரூவாம்பே? ரொம்ப அநியாமலாடி இருக்குது பிள்ளை. இப்படிலாம் விற்கக்கூடாது.
நான் விலைக்கு வாங்கிட்டு வரேம்மா. என் கொலையிலேருந்தாம்மா வெட்டிட்டு வர்றேன். விலைக்கு வாங்கிட்டு வந்து விற்கிறேன். அனியா எங்க நீ சொன்னால் என்னம்மா செய்கிறது? எனக்கு ஏதாவது லாபம் வரணும் இல்லைம்மா, வாங்கி விற்கிறேன் எனக்கு.
இப்படித்தான் நானும் முக்காயம் கேட்டுவிட்டு அதிர்ச்சி மாதிரி நின்றோம். நீ நினைக்கிறப்போ இந்த பிள்ளை என்ன ரொம்ப அநியாயமா சொல்லுது? என்ன பத்து வரவு எட்டு நாளைக்கு எரிக்க முடியும்?
ஏன்டா வாங்கிக்கங்கம்மா. இல்லைம்மா என்ன ஆளை விடுங்கம்மா, நான் போகிறேம்மா. இங்கேயே வெட்டியாக பேசிக்கிட்டு நிற்கத்த நான் எங்கேயாவது போய் வியாபாரம் பண்ணுவாம்மா.
ஆ உண்டை அப்படி சொல்லிடுது இந்த பிள்ளை. என்ன செய்யற? வாங்குவீங்களா? ஆளுக்கு ஒரு கட்டு வாங்கிக்கோமா. வேற வழியே இல்லை, வாங்கி தான் வாங்கணும். வேற இல்லை கடத்தூரில் போய் நடந்து போய் வாங்கிட்டு வரணும். அதுக்கு இந்த பிளேட்டே வாங்கிக்குவோம். இன்னைக்கு அடுப்பு எரிக்க தான் இருக்கு என்கிட்ட வரவு, நாளைக்கு எரிக்க இல்லை. இந்த காயை போட்டு நாளைக்கு எரிச்சுக்குவோம். ஆமாம், ரேஸ் ரேஸான வெயில் காட்டுது. இதில் காய போட்டாச்சும் நாளைக்கு அடுப்பு எரிப்போம். அப்போ வாங்கணும் தானே சொல்கிறீங்களாடி? அப்போ வாங்கிக்க விடுங்க.
நாளைக்கு ஒரு ஒரு கட்டாம்மா.
ஆமாம், ஆளுக்கு ஒரு ஒரு கட்டு கொடு. என்ன செய்யறது? ஒன்றை விட்டாலும் வேற கதி இல்லை. நீ என்னடா இப்படி விற்கிற? எங்களை கண்டுக்கிட்டு இப்படி விற்கிறியா? ரொம்ப அநியாயமாக இருக்கு, ரொம்ப அநியாயம். கராறு வேலையா இருக்கு, ரொம்ப அநியாயம். கராரா பேசுறேன், ரொம்ப அநியாயம். இந்த வாரம் வேற வாங்க, எங்களை விட்டா யார் இருக்கான்னு நினச்சிக்கிட்டு வந்திருக்கிறேன். ரொம்ப அநியாயம், ரொம்ப அநியாயம்ப்பா, ரொம்ப அநியாயம், ரொம்ப அநியாயம் தான், ரொம்ப அநியாயம் தான்.
ஏம்மா அப்படி செலுத்துக்கிட்டு நீங்கள் வாங்க வேணாம்மா, என்ன விடுங்கம்மா. நீங்கள் இல்லைன்னா எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் வியாபாரம் பண்ணிட்டு போகிறேன். இப்படி செலுத்துக்கிட்டு வாங்குறீங்க. அப்படியே எனக்கு காசு ஒட்டணுமா? எனக்கு ஒட்டணும் உங்கள்கிட்ட வாங்குற காசு.
ஆ நாங்கள் சில்ட்டுக்கிறதுனால உனக்கு காசு ஒட்டாமல் போக போகுது. நல்ல ஐசியம் தான்ப்பா. நாங்கள் என்ன உன்னை திட்டிவிட்டா காசு கொடுக்க போகிறோம்? ஒட்டாமல் போகிறதுக்கு பொருளை வாங்கிட்டு காசு கொடுக்க போகிறோம். அதானே, நாங்கள் காசுலாம் கரெக்டாக தான் கொடுக்குறோம். எங்கள் மேலே குற்றம் சொல்லாத. நீ காசு வச்சு செலவு பண்ணிக்கோ, சந்தோஷமாக தான் வாங்குறோம். என்ன இப்படி பேசுகிற நீ?
சீக்கிரம் வாங்கிக்கிட்டு காசு கொடுங்கம்மா.
பணம் போய் எடுத்துட்டு வரேன் வீட்டில்.
எங்கம்மா இருக்கு உங்கள் வீடெல்லாம்?
என்ன எங்க இருக்கா? இந்த ஏற்ற மாதிரி இல்லை, நாலஞ்சு வீடு இருக்கு. அதுதான் எங்கள் வீடு, ஆளுக்கு ஒரு வீடு.
சரி சரி எடுத்துட்டு வாங்கம்மா.
நானும் போய் வரேன், எடுத்துக்கிட்டு வரேன். நானும் போய் வரேன், எடுத்துக்கிட்டு வரேன்.
நீங்கள் எப்போம்மா எடுத்து வரப்பீங்க?
நானும் போய் எடுத்துட்டு தான் வரப்போறேன், வரேன்.
என்ன இந்த அம்மாளுவோ இப்படி இழுத்துக்குதுவோ? ரொம்ப தான் செலுத்துக்குதுவோ?
அவங்களுக்கு வர பிரித்து ஆளுக்கு ஒரு கட்டு எடுத்து வைப்போம்.
இந்த நூறு ரூபா. இந்த நானும் கொடுக்குறேன் நூறு ரூபா. இந்த பொண்ணு நூறு ரூபாய் கொடுக்குறேன், ஒரு கட்டு வரவு கொடு.
உங்களுக்கு தாம்மா பிரித்து வரவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். கையில் தூக்கி தட்டா இப்படியே இருக்கட்டும்மா, நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்களா?
இப்படியே இருக்கட்டும், நாங்களே எடுத்துட்டு போறோம்.
அப்போ சரி.
ஆமா, எடுத்துட்டு வந்ததே மூணு கட்டு தானா?
இல்லைம்மா, அஞ்சு கட்டே எடுத்துகிட்டு வந்தேன். முன்னாடி உள்ள ரெண்டு தெருவில் கொடுத்துட்டு வந்துட்டோம்மா. அந்த தெருவில் ஒரு கட்டு, இந்த தெருவில் ஒரு கட்டுன்னு கொடுத்துட்டேன். பாக்கி மூணு கட்டு மிச்சம் இருந்தது, அது உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன்.
அப்பா ஐநூறுரூவா லாபம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோ. ஐநூறுரூவா கிடைச்சிருச்சு.
ஆமாம்மா ஆமாம்.
வேற வரவு இருந்தா இந்த பக்கம் எடுத்துட்டு வா.
சரிம்மா, எடுத்துகிட்டு வரேன். இப்போ நான் வரட்டம்மா?
போயிட்டு வா, போயிட்டு வா. அஞ்சு கட்டு வரவத்திட்டு வந்து ஐநூறுரூவா லாபம் கொண்டுட்டு போயிட்டா. நம்மளாச்சும் இந்த வரவு வாங்கி வியாபாரம் பண்ணலாம இருக்கு. ஆமா, நீ சொல்றதும் சரிதான். நம்மளாச்சும் வியாபாரம் பண்ணா நம்மளுக்கு ஒரு ஐநூறுரூவா அறுநூறுவா கிடைக்காது. ஏன் கிடைக்காது? கிடைக்கும். தெருவுக்கு தெருவு அலைய வேண்டியதுதான், அலைஞ்சா தான் கிடைக்கும்.